மூணே கால் ஏக்கரில் ஒரு அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, விவசாயத்துக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே செட் ஆகக்கூடிய ஒரு அருமையான பூமிங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இதுக்கான தடம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகல மண் தடங்க. இந்த மண் தடத்தில் ஒரு ஐம்பது மீட்டர் போனால் நம்ம ப்ராப்பர்ட்டியை ரீச் ஆயிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து வந்து ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுதுங்க. மண் டைப் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்ற அருமையான செம்மண் பூமிங்க. சரௌண்டிங்கில் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா தண்ணீர் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய கஸ்டமர் என்கொயரியில் பார்க்கும்போது வாஸ்து தான் ரொம்ப முக்கியமாக கேட்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குங்க. உள்ளே வர்ற தடம் பார்த்திங்கன்னா ஜல மூலையில் உள்ளே வருதுங்க. குபேர மூலை வந்து இழுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே தண்ணீர் வசதிக்கு பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதுக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற லேண்டுங்க. அவங்க வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குங்க. இதனோட சரௌண்டிங் எல்லாமே மக்காச்சோளம், தென்னந்தோப்பு இந்த மாதிரி விவசாயங்க பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஒரு சிறிய அளவில் விவசாயம் பண்ணணும், அதுக்காக ஒரு குறைவான பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. தண்ணீர் வளமும் ரொம்ப நல்லா அதிகமாக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இது வந்து சூட் ஆகுங்க. எல்லா வகையிலையுமே இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்து படியும் சரி, மற்ற மண் டைப்பும் சரிங்க. தண்ணீர் வளம் அதிகமாக இருக்குது. தட வசதி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடி தட வசதி இருக்குது. அதனால் ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டிங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாங்க. பொதுவாக இருபது லட்ச ரூபாய்க்கு கூட ஏக்கர் வந்து சேலுக்கு இருக்குதுங்க. ஆனால் அதில் நிறைய குறைகள் இருக்குங்க. மண் நல்லா இருக்காது, தண்ணீர் வசதி இருக்காது, தட வசதி இருக்காது. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் உள்ள மண் தடத்துலேயே போகிற மாதிரி இருக்குங்க. மண் தடத்தினோட அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ நிறைய லைன் கிராஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய குறைகளோடு வர்றது இருபது லட்ச ரூபாயிலேருந்தே கிடைக்குங்க. ஆனால் எந்த குறையுமே இல்லாத ஒரு லேண்டு ஒரு ரீசனபிளான நல்ல ப்ரைஸில் கிடைக்குதுங்க. உங்களால் நேரில் வந்து விவசாயம் பண்ண முடியாது, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த லேண்ட் வாங்கி போடலாம், பின்னாடி ஒரு நல்ல ரேட் கிடச்சதுன்னா சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்குதுங்க. தட வசதியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட Location பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. ரெண்டு கிலோமீட்டர் ஒரு மெயின் ரோட் தார் ரோட்டில் உள்ளே வந்து அதுலேருந்து ரெண்டாவது பூமியாக இருக்குதுங்க.
நீங்கள் தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் வருங்க. இந்த ஏரியாவிலேயே ஒரு குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்க ஒரு நல்ல தரமான ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் முப்பது சென்ட் வருதுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து பெரிய லெவலில் நெகோசியேட் கிடையாதுங்க, சின்ன லெவலில் நெகோசியேட் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.